பால் எதுக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
பால் நாங்கள் வீடு வீடாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்க. அது முடியாதுங்க,
இந்த பால் வீடு வீடாக பால் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, யாருமே ஒரு 5 நிமிஷம் கூட ஒரு 2 நிமிஷம் கூட நிற்கிறதுக்கு டைம் இருக்காது, ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
நிற்க மாட்டாங்க. அதானுங்க, கண்டிப்பாங்க.
இப்போ அந்த பால் வியாபாரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த பால் வியாபாரம் எப்படி பண்ணுறதுங்க?
அது அந்த பந்து ஒரு பக்கத்துல நின்னு ஒரு 2 செகண்ட் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டுருவானுங்க.
இங்கே நம்ம பண்ணைக்கு உண்டான மாடுகளுக்கு இதுதான் இது மாதிரி இனச்சேர்க்கை இது மாதிரியாக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இனச்சேர்க்கை பண்ணிகிட்டு இருக்குங்க. ஆமாங்க.
சரிங்க. காலை எதுவும் இனச்சேர்க்கைக்கு எதுவும்
ஆமாம், வெளியிருந்து மாடு எந்த பண்ணையிலேருந்து மாடு கொண்டு வந்தாலும் நாங்கள் இனச்சேர்க்கை பண்ணுவோங்க. எந்த மாடாக இருந்தாலும் கிராஸ் பண்ணுவோங்க.
கிராஸ் பண்ணுறதுக்கும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
சரிங்க சரி. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் 9626045073ங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் பக்கத்தில் பன்னிமடை திப்பனூர்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே வந்து பால்கார மனோகர்னு ஒருத்தர் இருக்கார். ஒரு பேர் சொன்னால் இந்த ஏரியாவில் எல்லாத்துக்கும் தெரியாதவங்களும் இருக்காது.
சரிங்க.
இங்கே மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. ஓட்டில் செட்டு போட்டு சூப்பராக மாடுகள் வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த எந்த மாதிரியான மாடுகள் வளர்க்குறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பேர்?
என் பேர் வசந்துங்கண்ணா.
வசந்த்.
ஆமாங்க. நான் திப்பனூரில் மாட்டு பண்ணை வச்சுருக்கேங்க.
ம் ம்
வசந்த் டைரி ஃபார்ம், வசந்த் பால் பண்ணைன்னு வச்சுருக்கேங்க. ஆமாங்க. நம்மக்கிட்ட ஒரு 20 மாடுங்க இருக்குங்க.
எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ண வச்சுருக்கீங்க?
நாங்கள் பண்ண இப்போ ரீசெண்டாக ஒரு 1.5-2 வருஷமாக தான் ஆச்சுங்க. அதுக்கு முன்னால் வெளியே பால் கறந்து வெளியே சப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி சொந்தமாகவே நம்ம பண்ணை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணை வச்சு ஒரு 1.5 வருஷம் ஆச்சுங்க.
சொந்த இடங்களா இல்லை?
இல்லைங்க, இது வாடகைக்கு தான் இருக்குங்க.
ம் ம் ம்
மாதம் 10,000 ரூபா வாடகைங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் சொன்னோம், அவங்க அதே மாதிரி எங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி இருக்கணும்னு கேட்டீங்க நீங்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
இதெல்லாம் தென்னை மரங்களா பனை மரம்?
எல்லாம் தென்னை மரம் தானுங்க.
தென்னை மரம் தான்.
ஆமாங்க
ஓடுல இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓடு.
ஓடு வெயிலெல்லாம் வராதுங்க, அவ்வளோ ஹீட்டு உள்ளே இறங்காதுங்க.
ம் ம்
அவங்க மாடுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இதே சிமெண்ட் சீட் போட்டாலும் உங்களுக்கு உள்ளே சூடு வந்துருங்க.
ம்
ஆமாம், அதே தகர சீட்டு போட்டாலும் சூடு வந்துருங்க. இதில் எதுவுமே வராதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
தோட்டத்துக்குள்ளே இருக்கனால அந்த உங்களுக்கு அந்த சூடு ஃப்ரீயாக இருக்கும்.
நல்லா காத்தோட்டமாக இருக்கிறனால எதுவும் ஃப்ரீயாக இருக்குங்க.
நிழல் இருந்தால் போதும் அதுக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
நம்மக்கிட்ட எவ்வளோ மாடுகள் இருக்குங்க?
மாடு 20 மாடு இருக்குங்க நம்மக்கிட்ட.
என்னென்ன மாடுகள் இருக்குது? என்ன ஹெச்எப் தான், ஜெர்சி இந்த மாதிரி கிராஸ் இந்த எதுவும் இல்லை.
பூரா ஹெச்எப் தாங்க. ஆமாங்க. இல்லைங்க, கிராஸ் ப்ரீடிங்கில் பூரா ஹெச்எப் மாடு தான் இருக்குங்க.
இதில் எத்தனை கறவையில் இருக்குங்க?
16 மாடு கறவை இருக்குங்க.
ம்
அப்புறம் ஒரு 3 மாடு சினையாக இருக்குங்க.
ம் மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அது பால் கறந்து பாலை எங்கே கொடுத்துட்ருக்கீங்க?
பால் வெளியே டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. வீடு வீடாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் சரிங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு இதில் எத்தனை வருஷம் அனுபவம் உங்களுக்கு பால்?
எனக்கு இதில் பிறந்ததுலேருந்து எனக்கு மாடுங்கன்றுகளோட எனக்கு தெரியுங்க.
சரிங்க.
அப்புறம் இப்போ தனியாக பண்ண வச்சு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆச்சுங்க. ஃபுல் அனுபவம் தெரியுங்க.
ம்
மாடுகளுக்கு ஏதோ ஒன்று அண்ணாலுமே அது மூஞ்சி பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாங்க. ஒரு காய்ச்சல் வந்தாலும் சரி, ஒரு தண்ணி குடிக்கல, ஏதோ கோளாறு இருக்குது அதில் அப்படின்னாலும் அது மூஞ்சி பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாங்க.
ம் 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 ம்
இந்த அனுபவமெல்லாம் தெரியுங்க எனக்கு. ஆமாங்க. அதோட அப்பா மூலியமாக எனக்கு தெரியுங்க.
ம்
நான் தனியாக பழகினது இல்லைங்க, இல்லை அப்பா சொல்லி தந்ததுங்க.
ம் ம். மாடு பண்ணை வைக்கிறதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த ஷெட்டு அமைக்கிறதுல என்ன, எப்படி என்னென்ன விஷயம் நம்ம பார்க்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
செட் அமைக்கிறதுல எப்படி சொல்கிறதுங்க, கூலிங்காக இருக்கிற இடத்துல, காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல அமைச்சிட்டா நல்லா இருக்குங்க.
ம்
இதே ஹீட்டாக இருந்தால் மாடுகளுக்கு ஏதோ வந்துகிட்டே இருக்குங்க.
ம்
ஆமாங்க. அப்புறம் மாட்டை பற்றி தெரிஞ்சவங்க மாடு வாங்கி இது பண்ணலாம். முன்னையே தெரியணுங்க மாட்டை பற்றி என்னென்னு முன் அனுபவம் இருக்கணுங்க.
ம்.
இல்லாமல் வந்து நம்ம மாடு வாங்கி கட்டி ஜெயிக்க முடியாது, கட்டி கறந்து ஊற்றி ஜெயிக்க முடியாதுங்க. முன் அனுபவம் வேணுங்க. இருந்தாலும் மாடு தைரியமாக வாங்கி கட்டி கறந்து ஊற்றி நல்லா சம்பாதிக்கலாங்க.
இந்த மாதிரி தீவன தொட்டி இதெல்லாம் இப்படி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ பசுந்தீவனம் இதில் போட்டுருவீங்களா?
ஆமாங்க.
ஆ ஆ ஆ.
பசுந்தீவனம் அதில் போட்டுருவோங்க, அதை சாப்பிட்டுக்குங்க.
தீவனம் வைக்கிறதெல்லாம் எப்படி வைப்பீங்க?
அதெல்லாம் தண்ணியில் போட்டுருவோங்க.
ஆ போட்டு எங்கே வெளியில் எடுத்து கொண்டு போய் வச்சுருவீங்களா?
ஆமாங்க. தவிடு இல்லை இல்லைங்க, இப்படியே இப்போ பிடிச்சி கட்டி அப்படியே ஒவ்வொரு டப்பா போட்டு அப்படியே லைனாக வச்சுருவோங்க.
சரிங்க.
அப்புறம் தண்ணி ஃபுல்லாக ஊற்றிங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் அப்படியே அப்படியே எடுத்து வச்சா அதெல்லாம் குடிச்சுக்குங்க.
குடிச்சுக்கோ.
மாடெல்லாம் வெளியே அவுத்து போடுற வேலையே இல்லைங்க.
ம் ம்
ஆமாங்க. சென மாடு வந்து குட்டி போடுற சமயத்தில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வெளியே கட்டியிருப்போங்க. மறுபடியும் குட்டி போட்டுச்சுன்னா உள்ளே வந்துருங்க.
இது மாடு கன்று போடுறப்ப நம்ம முன்னாடியே தெரிஞ்சிடும் இல்லையா, இன்றைக்கி வந்து கன்று போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு.
வெளியெல்லாம் அந்த மாடு போகாதுங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
அது இன்னைக்கு கன்று போட்டுருன்னா அந்த எப்படி சொல்கிறதுங்க, இந்த இடத்துல இந்த குழி விழுவுங்க.
ம்
இந்த இடத்துல இந்த குழி விழுந்ததுன்னா மாடு இன்னைக்குள்ளே கன்று போட்டுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இது என்னமோ சொல்லுவாங்களே, இது என்னமோ தண்டுன்னு சொல்லுவாங்க, அது எனக்கு கரெக்டாக தெரியலைங்க.
ம்
இங்கே குழி விழுகுங்க. அந்த இது மாட்டுக்கு விழுந்துருச்சுங்க. இது முதல் மட்டமாக இருந்ததுங்க, இப்போ குழி விழுந்துருச்சுங்க.
ம் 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 ம்
விழுந்ததுன்னா இன்றைக்கி மாடு கன்று போட்டுரும், இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் போட்டுரும், இன்னொரு 1 ஹவரில் போட்டுருங்கிற மாதிரி தெரிஞ்சிருங்க.
ம் ம் ம்
ஆமாங்க. அப்புறம் அது இல்லாமல் ஒரு இடத்துல நிற்காதுங்க. வயிற்று வலி வந்ததுன்னா அந்த சைடு இந்த சைடு ஆடுறக்க ஆரம்பிச்சிருங்க.
ம்.
அப்போ நம்ம சேஃப்டியான இடத்துல கொண்டு போய் கட்டிடலாங்க. கட்டினோம்னா ஒரு மணி நேரத்தில் குட்டி போட்டுருங்க, கண்டு போட்டுருங்க.
கன்று போட்டுரும். சரிங்க. இப்போ அந்த கன்று போடுறப்ப நம்ம கூட இருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக இருக்கணுங்க. இல்லாமல் அதுவாக போடுறது உண்டுங்க.
ஆ.
இருந்தால் நாம் கூட இருந்தால் ஏதோ நாய் வாய் வைக்காமல் ஏதோ கண்ணு வராமல் திரும்பி இருந்தால் கண்ணு ஃபஸ்ட்டு முன்னால் கால் இல்லை முன்னால் 2 காலும் ஒரு தலை தான் முன்னால் வருங்க.
ம்
அது வராமல் பின்பகுதி வந்துச்சுன்னா அது பிரச்சனையாயிருங்க.
ம்
அதனால நம்ம பக்கத்தில் இருந்துட்டோம்னா ஒன்றும் இல்லைங்க.
ம். இப்போ பின்னாடி பக்கம் வந்துச்சுன்னா கஷ்டம் இல்லைங்களா?
அது கஷ்டம்தாங்க. அப்புறம் அது வாட்டில் வெளியே வந்துருங்க.
முன்னாடி வந்துச்சுன்னா அதுவாக வெளியில் வந்து விழுந்துடும்.
ஆமாங்க. அந்த 2 காலில் அந்த தலை ஒரு பாதி அளவு வந்துச்சுன்னா நம்ம கையில் இழுத்துடலாங்க.
பிடிச்சி இழுத்துடலாம்.
இழுத்துடலாங்க.
பின்னாடி வந்துச்சுன்னா பிரச்சனை.
அது பிரச்சனை தாங்க. அப்புறம் டாக்டரை கூப்பிட்டு கை வச்சு தான் எடுக்கணுங்க.
ஆ சரி சரி சரி.
ஆமாங்க.
ஓகே. இப்போ இந்த சென ஊசி வந்து நீங்கள் போடுறது இல்லைங்களா?
சென ஊசி நாங்கள் போடுறது இல்லைங்க.
இங்கே நம்மக்கிட்ட காலையிலே சேர்ந்துக்குது.
காலையே. ஆமாங்க ஆமாங்க.
இப்போ காலையில் பிறக்கிற கன்று நல்லா இருக்குது இல்லைங்களா?
இதெல்லாம் காலையில் பிறந்தது, என் காலையில் பிறந்தது தானுங்க.
ஆ. ம். ம்.
ஆமாங்க. இதோட மூஞ்சி அதோட மூஞ்சி ஒரே மாதிரி இருக்குங்க.
ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
ம். நம்மக்கிட்ட எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க?
நம்மகிட்ட இந்திக்காரங்க 3 பேர் வேலை பார்க்குறாங்க.
ம். தீவனம்லாம் என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்க?
நான் 3 விதமான தீவனம் கொடுத்துட்ருக்கேங்க. கலப்பு தீவனம், பட்டாணி குரணைங்க, எஸ்கேஎம் கிறிஸ்டின்ட்டு ஒரு தீவனம் இருக்குங்க.
ம்.
3 தீவனம் கொடுத்துட்ருக்கேங்க. ஒரு நேரத்துக்கு ஒரு 6 to 7 kilo தீவனங்கள் போட்டுருவாங்க.
ம்.
தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தண்ணி வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
தண்ணி ஒரு 22 லிட்டர் டு 23 லிட்டர் ஒரு நேரம் தண்ணி குடிக்குங்க.
இப்போ நீங்கள் சொந்தமாக பண்ண வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்கள் நம்மக்கிட்ட டெய்லி எவ்வளோ பால் வருதுங்க?
நம்மக்கிட்ட டெய்லி ஒரு 220 to 230 litre பால் வருதுங்க 2 நேரமும்.
சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
230 லிட்ரு வருது. ஃபுல்லாகவே நீங்கள் வந்து சப்ளை கொடுத்துறீங்களா?
ஃபுல்லாகவே சப்ளை தாங்க, லைனுக்கு தாங்க.
லைன் என்ன லைன் தானே சொல்லுவீங்க?
நல்லா வீடு வீடாக சப்ளைங்க. ஆமாங்க.
ம். ஒருத்தர் வந்து ஒரு 1/2 லிட்ரு வாங்குவாங்க, ஒருத்தர் 1 லிட்ரு வாங்குவாங்க. இது மாதிரி நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்கீங்க?
கண்டிப்பாங்க. நான் குறைஞ்சபட்சம் ஒரு 250 பேர்த்துக்கு கொடுப்பேங்க.
ம்.
ஆமாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
காலையில் 5-6 மணிக்கு சப்ளை ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 9 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவோம், முடிஞ்சிருங்க.
9 மணிக்கு.
ஒரு 3 to 3.5 மணி நேரங்க.
ம்.
ஆமாங்க.
காலையில் 250
இல்லைங்க, 2 நேரம் சேர்ந்து ஒரு 250 வீட்டுக்கு கொடுப்பேங்க.
ஓ சரி.
ஆமாங்க.
காலையில் ஒரு 100 100 100.
150 வீடு கொடுக்குங்க.
சரி.
சாயந்தரம் கம்மியாக ஏதாவது வாங்குவாங்க. ஏன்னா எல்லாம் வேலை வெட்டிக்கு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
காலையில் சீக்கிரமாக இருப்பாங்க. நம்ம நேரத்தில் கொண்டு போய் கொடுத்தோம்னா காஃபி அது இது சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க.
ம். கரெக்டாக அந்த டைமுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கொடுக்கணும் கண்டிப்பாங்க.
என்ன விலைக்கு கொடுத்துட்ருக்கீங்க?
நான் லிட்டர் 50லேருந்து 50 55 ரூபால வரைக்கும் கொடுத்துட்ருக்கேங்க.
இது வந்து மாதமாக வாங்கிக்குவீங்களா?
மாதமான வாங்கிக்குவோங்க.
மாதமானா அதாவது 250 வீடும் ஒரு வீட்டுக்கு ஆவரேஜாக எவ்வளோ வருங்க?
ஆமாங்க. ஒரு வீட்டுக்கு 1 லிட்ரு வாங்கினாங்கன்னா ஆவரேஜாக ஒரு 1500 ரூவா 1600 ரூவா வருங்க.
ம்.
ஆமாங்க
ம். 25 வீடு கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது 250 வீட்டுக்கு.
ஆமாங்க. 250 வீட்டுக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க,
அது வந்து நம்ம மாடுகளுக்கு தீவனம் வாங்குறது இந்த மாதிரி செலவுகளுக்கு பயன்படுத்திக்குவீங்க.
பயன்படுத்திக்குவாங்க. ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. அப்பா இருக்கார் இல்லைங்களா? அப்பா என்ன பண்ணிகிட்டு இருக்காரு?
அப்பா பால் தொழில் தானுங்க.
அப்பாவும் பால் தான்.
ஆமாங்க.
அவரும் பால் வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருக்காரு.
கண்டிப்பாங்க.
இப்போ நீங்கள் தனியாக போகிறீங்க, அவர் தனியாக போகிறீங்களா?
ஆமாங்க. அவர் தனியாக போகிறாங்க. 2 பேர்த்து மாடு அவங்கவுங்க எப்படி சொல்கிறதுங்க, ஆளுக்கு பாதி பால் எடுத்துக்கோங்க.
ம்.
இந்த 20 மாட்டில் ஆளுக்கு பாதி பால் எடுத்துக்கோங்க.
சரிங்க.
அப்புறம் அது போக பத்தலைன்னா வெளியே மாடு கறந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு 7-8 மாடு வெளியே பால் கறந்துட்டு இருக்காங்க. அந்த மாட்டு பால் இந்த மாட்டு பால் எல்லாம் ஆளுக்கு பாதியாக எடுத்து அவங்கவுங்க வீடு அவங்கவுங்க சப்ளை பண்ணிக்குவாங்க.
ம்.
அவங்கவுங்க ஒவ்வொரு ஏரியா.
இப்போ அந்த 250 வீடு சொல்கிறீங்களா, அது நீங்களும் அப்பாவும் சேர்ந்து பண்ணுறதுங்களா, நீங்கள் மட்டும் பண்ணுறீங்களா?
நான் மட்டும் பண்ணுறதுங்க.
அப்பா வந்து அதே மாதிரி 250.
அதே மாதிரி ஒரு 200 250 220 வீடு பண்ணுவாருங்க.
அதாவது ஒரு மாட்டு பண்ணை வச்சுருந்தா அந்த கூட்டு முயற்சி இருந்தால் நம்ம வெற்றி பெறலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அண்ணா இதே வேலை தானுங்க.
இப்போ ம்.
அண்ணா தனியாக ஒரு ஃபார்மில் பால் கறந்து அவன் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கானுங்க. நானும் அப்பா மட்டும் ஒன்றா இருக்கேங்க.
இப்போ ஃபுல்லாகவே நீங்கள் ஹெச்எஃப்பாக வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
பூரா கெச்சப்பு தாங்க.
ஹெச்எஃப், அதாவது ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி கலந்து வச்சுருந்தா மாட்டு பால் வந்து திக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க, எங்களுக்கு ஹெச்எஃப் தான் பிடிக்குங்க.
ஆ.
இப்போ நாளைக்கு வேண்டான்னு இந்த ஹெச்எஃப் விற்றோம்னாலுமே 4 பேர்த்துக்கு பிடிக்குங்க, மடார்னு விற்றுடலாங்க.
ம்.
இதே ஜெர்சிங்கும் போது கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க.
ம்.
அதனால் நான் எங்களுக்கு ஹெச்எஃப் தான் பிடிக்குங்க.
ம்.
பூராமே ஹெச்எஃப்பாக தான் இருக்குங்க. ஆமாங்க.
சரி, இப்போ நம்ம கஸ்டமர் சைட்லேருந்து அவங்க என்ன மாதிரியான இது சொல்கிறாங்க? இப்போ நீங்கள் வீடுகளுக்கு பால் கொடுக்குறீங்கல்ல, பால் நல்லா இருக்குது, திக்காக இருக்குது, உங்கள்கிட்ட வாங்கினா அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என்ன மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வரும் உங்களுக்கு?
ஆமாங்க. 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 பால் ஒரு நாளைக்கு வருங்க, மக்காச்சோளத்தட்டு வரலைன்னா பில்லை போட்டோம்னா பால் கொஞ்சம் சலசலன்னு இருக்குங்க.
ம். ம்.
அதனால் ஒரு நாளைக்கு பாரு பால்காரா கொஞ்சம் தயிர் சலசல தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க.
தண்ணியாக தான் இருக்கு. ஆ ஆ. ம்.
அப்புறம் கன்று போட்டால் ஒரு 5 மாடு தொடர்ந்து கன்று போட்டுச்சுன்னா அது ஒரு கேனுக்கு பாலுக்கு அப்படியே போயிருங்க.
ம்.
அப்புறம் அதனால பால் ஏதோ இளங்கன் மாடு அவங்களே கேள்வி கேட்பாங்க நம்மளை, ஏன்னா ஏன் பால்காரர் ஏதோ இளங்கன் மாடு கறந்து ஊற்றிட்டு வர்றீங்களா?
ம்.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்கக்கா, ஒரு 5-6 மாடு கன்று போட்டிருக்குங்க, அது ஒரு 10-15 நாள் ஆச்சுன்னா சரியாயிருங்க, நான் பார்த்து ஊற்றிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துடுறதுதாங்க.
ம். ம். இப்போ அந்த அந்த சீம்பால்னு சொல்லுவாங்கள்ல, மாடு கன்று போட்டோடனே அந்த சீம்பால் எவ்வளோ ஒரு நாளைக்கு வருங்களா?
ஆமாங்க. ஆமாங்க. 3 நாள் வருங்க.
3 நாள் வரும்.
ஆமாங்க.
அது அது நீங்கள் விற்பனை பண்ணுவீங்களா?
இல்லைங்க, சீம்பால் முதல்ல விற்பனை பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அது சீம்பால் விற்பனை பண்ணால் அந்த மாட்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுதுங்க. அது அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, சீம்பால் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, தண்ணி இருக்கிற கிணத்துல கொண்டு போய் ஊற்றிடணும், இல்லைன்னா மண்ணை பறித்து நாய் நக்காமல் இருக்கிற இடத்துல ஊற்றிடணும் அப்படின்னு.
அப்படி. சரி சரி. ம். ம். ம்.
அப்புறம் அதே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. கடைசி இடையில கொடுத்தங்க. கொடுத்தது ஒரு 2-3 மாடெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிருச்சுங்க. அப்புறம் அதனால் கொடுக்கலிங்க.
ஆ. ம். ம்.
அப்புறம் இந்த மாடு இப்போ கன்று போட்டு 7 நாள் ஆச்சுங்க.
ம்.
இந்த கறந்து கீழே தான் சிந்தனுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, காலையில் ஒரு 7 லிட்டர் பால் வந்துச்சுங்க.
ஆ. ஆ.
கறந்து கீழே தான் சிந்துச்சுங்க. இப்போ கன்று போட்டு 7 நாள் ஆச்சுங்க, நல்ல பால் ஆயிருச்சுங்க.
ஓ, அந்த சீம்பால்ன்றது கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குமா?
ஆமாங்க. கெட்டியாக இருக்குங்க, நல்லா சந்தனம் பொட்டாட்டம் இருக்குங்க, நல்லா கெட்டியாக இருக்குங்க.
கெட்டியாக இருக்கும். ம். 3 நாளைக்கு.
3 நாளைக்கு இருக்குங்க.
அதுக்கப்புறம் வந்து தண்ணி லூஸாக.
அதுக்கப்புறம் கொஞ்சம் லூஸ் ஆயிருங்க, கொஞ்சம் தண்ணியாக மாறிடுங்க.
அதுக்கப்புறம் தான் திக்காகும் இல்லைங்களா?
அதுக்கப்புறம் பால் திக்காயிருங்க.
திரும்ப
அப்புறம் நாள் நல்லா பால் வெள்ளை பால் ஆயிருங்க.
ஆ மஞ்சளாக தான் வரும்.
அது வரைக்கும் கொஞ்சம் மஞ்சளாக வருங்க. ஆமாங்க.
இந்த ஆடை, நெய், வெண்ணெய் இதெல்லாம் தயார் பண்ணுறாங்கல்ல, அது இந்த மாதிரி மாட்டுகளில் தயார் பண்ண முடியுங்களா?
ஆமாங்க. இந்த மாதிரி மாடுகள்லேயும் தயார் பண்ணலாங்க.
ம்.
அது எப்படி சொல்கிறதுங்க, அந்த செவலை மாடு ஜெர்சி மாடுங்கிறது பால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஜெர்சி இந்த. ம். ம்.
அதில் பண்ணாலும் நல்லா இருக்குங்க.
தயிர், இந்த வெண்ணெய் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறதில்ல? அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல நீங்கள்.
இல்லைங்க, அது மாதிரிலாம் பண்ணுறது இல்லைங்க.
சரிங்க.
ஆமாங்க, ஒன்லி பால் மட்டும்தான்.
அடுத்து உங்களோட என்ன பிளான்? அடுத்து என்ன பிளான் வச்சுருக்கீங்க நீங்கள்?
அடுத்தது பிளானு இன்னும் மாடு எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு தான் இருக்குங்க.
ம்.
கம்மியாகாதுங்க, இன்னும் ஜாஸ்தி தான் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆமாங்க.
சிவராஜ் ஐயா ஒரு பேட்டியில் சொன்னார், பால் 100 லிட்டர் வருதுன்னா 100 வந்து 110 120 தான் போகணும், கீழே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் சொன்னார்.
ஆமாங்க, கீழே வராதுங்க, வரக்கூடாதுங்க. ஆமாங்க,
இந்த மாதிரி மேலும் மாடுகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணலான்னு இருக்கீங்க.
இன்க்ரீஸ் பண்ணலான்ட்டு தான் இருக்குங்க.
சரிங்க.
கம்மி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இல்லைங்க.
ம்.
ஆமாங்க,
இந்த மாதிரி வெளியில் குத்தகைக்கோ வாடகைக்கோ எடுத்து மாட்டு பண்ணை நடத்தலாமா?
நடத்தலாங்க, கண்டிப்பாக நடத்தலாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் இருக்கணும், அதில் கரெக்டாக நம்மளுக்கு அனுபவம் இருக்கணுங்க.
ம்.
அனுபவம் இருந்ததுன்னா வெளியே தைரியமாக எடுத்து பண்ணலாங்க.
பண்ணலாம்.
ஆமாங்க, குத்தகைக்கு எடுத்து பண்ணலாங்க. நாங்கள் வேறு வாடகைக்கு தான் இருக்கோம், வாடகைக்கு எடுத்து பண்ணலாங்க.
ம்.
சொந்த இடமா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லை. பெர்மனெண்ட்டாக அந்த மோட்ரு போடுறது, போர் போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பாங்க. ஆமாங்க.
தண்ணி வசதி ரொம்ப முக்கியம் இல்லைங்க.
ஆமாங்க. தண்ணி வசதி மெயினாக மாட்டுகளுக்கு தண்ணி வேணுங்க.
ம்.
ஆமாங்க.
இது சாணம் கோமியம்லாம் என்ன பண்ணுறீங்க?
சாணம் இப்போ கேரளாக்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
கோமியமெல்லாம் அப்படியே போய் நின்றுக்கிறது தானுங்க.
இங்கே
ஆமாங்க. இன்னும் அதை ஏதாவது தோட்டத்துக்காரர் ஏதாவது மூலியமாக இன்னும் தென்னை மரத்துக்கு எடுத்து விட்டால் தானுங்க. இல்லைன்னா எடுத்து அப்படியே மோட்டரை போட்டு எடுத்து வெளியே விட வேண்டியதாங்க.
ம். ஏதாவது கன்று ஏதாவது யாராவது கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கொடுக்கலாம். நிறைய பேர் கன்று வந்து இப்போ நம்ம மாட்டு பண்ணை வீடியோலாம் போட்டுட்டு இருக்கனால நிறைய பேர் கன்றுகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. சரிங்க. சரி.
எங்களுக்கு வந்து நல்ல கன்றுகளாக இருக்கணும். உங்கள்கிட்ட பார்க்குறப்ப தெரியுது அருமையான கன்றுகளாக இருக்குது எல்லாமே.
கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுக்கு இன்னும் பால் சரியாக விடுறது இல்லைங்க.
கொடுக்கலாங்க.
நல்லா இல்லை பால் நல்லா ஊட்டுச்சுன்னா இன்னும் ஜெய்ஜாண்டிக்காக இருக்குங்க.
ம்
ஆமாங்க. கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பால் பற்றாக்குறைங்க சப்ளைக்கு.
ம்
அதனால் சுத்தமான பாலை கறந்துடுறதுங்க. அதுக்கு பால் அதிகமாக விடுறது இல்லைங்க.
ம் ம் ம்.
ஆமாங்க.
இப்போ கன்று கேட்டாலும் கொடுக்கலாம், பால் கேட்டாலும் கொடுக்கலாம் இல்லைங்க?
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
ஆ சரி. ஏதாவது ஃபங்க்ஷன் ஆர்டர் இந்த மாதிரி பல்காக கேட்டாலும் கொடுப்பீங்க?
ஃபங்க்ஷனாக பல்காக பால் கேட்டால் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஏன்னா நாங்கள் வச்சுக்கிறது பூரா குழந்தை வீடு தானுங்க.
ஆமாம். ம்
ஒரு 5 லிட்டரு டு ஒரு 10 லிட்டரு கேட்டால் கொடுக்கலாங்க.
ம்
அதுக்கு மேலேன்னா கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா இப்படி கொடுத்துட்டோம்னா நாங்கள் பால்காரர்கிட்ட இருந்து பால்காரர் மாற்றிக்குவோங்க.
ம்
ஒரு 5 லிட்டரு பத்தலைங்க, எனக்கு ஒரு 5 லிட்டரு வேணும்னு அப்படி வாங்கிக்குவாங்க.
ம்.
ஒரு பல்காக கேட்டாலாம் கொடுக்க முடியாதுங்க. ஒரு நாளைக்கு லீவ் விட்டால் எத்தனை குழந்தைகள் அழுகிறதுங்க.
கண்டிப்பாக.
ஆமாங்க.
இப்போ ஒரு மாடு வாங்கினோன்னா அது பால் ஃபஸ்ட்டு தலையீத்துக்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை வருஷத்துக்கு நம்ம அந்த மாட்டை வச்சுக்கலாம்?
ஆமாங்க. ஒரு 10 11 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாங்க.
11 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆமாங்க.
ம். அது 11 வருஷத்தில் வருஷத்துக்கு ஒரு கன்று போடுங்களா?
ஆமாங்க. வருஷத்துக்கு ஒரு கன்று போடுங்க.
வருஷத்துக்கு ஒரு கன்று.
1.5 வருஷத்துக்கு ஒரு கன்று போடுங்க.
ம்.
நம்ம வருஷத்துக்கு ஒரு கன்று போடுன்னு சொல்ல முடியாதுங்க.
1.5 வருஷம்.
செனை பிடிச்சதா உண்டுங்க.
ம் ம்
செனை பிடிக்கலன்னா 2 வருஷம் ஆனது ஆனதுங்க.
ம். அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு கன்று அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம். 1.5 வருஷத்துக்கு ஒரு கன்று போடுங்க.
ம்.
ஆமாங்க.
கரெக்டாக சரியான முறையில் விவரம் தெரிஞ்சு பண்ணணுன்னா நல்ல லாபமான தொழில் தான்.
நல்லா லாபமாக இருக்குங்க. ஆமாங்க.
நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
பால்கார் மனோகரனோட பண்ணைக்கு வந்திருந்தான். அவர் பையன் வந்து வசந்த் தானே.
வசந்த்.
அவர் பையன் வந்து வசந்த் வந்து நமக்கு நம்ம மாட்டு பண்ணையை பற்றி நம்ம விளக்கமாக சொன்னார். கன்று வேணும்னாலும் சரி, பால் வேணும்னாலும் சரி, எங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு. அண்ணனோட தொடர்பு எண் உங்களுக்கு கொடுத்துட்றேன். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
சிறு வயதிலிருந்தே அந்த பால் கறக்கக்கூடிய அனுபவம் தான் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
எத்தனை வயசுல பால் கறக்க ஆரம்பிச்சீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு 7 வயசுலேருந்து கறக்க ஆரம்பிச்சிட்டேங்க.
ஓ! ஐயோ!
ஆமாங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் 10th முடிச்சுட்டு 2 வருஷம் ஐடிஐ படிச்சிருக்கேங்க.
ஆ.
அப்புறம் டிப்ளமோ ஜாயின் பண்ணேங்க.
ஆ.
அப்புறம் அப்பா இதே தொழில் தான். படிப்பு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
சரிங்க சார்.
மாடுங்கன்று கோழி சேவல் இதில் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்க.
ஆ. ஓகே. ஓ!
அதனால் அப்பா இதே தொழில் தாங்க. 10-25 வருஷமாக பால் சப்ளை பண்ணிட்டு தான் இருந்தாருங்க.
ஆ.
அதனால் நானும் இதுலேயே வந்துட்டேங்க. அப்படியே குறும்பு தான் நாங்கள் நடந்தப்பா.
ஓகே.
உதைப்பாரா?
உதைக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டானுங்க.
ஆ
அது அந்த பந்து ஒரு பக்கத்துல நின்னு ஒரு 2 செகண்ட் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டுருக்கானுங்க.
ஆ ம்.
ஆமாங்க.
இது வந்து அதுக்கு பேர் எது வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லைங்க, காலை தாங்க.
ஆ, இது வந்து நம்மக்கிட்ட இருக்க காளை இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ இங்கே நம்ம பண்ணைக்கு உண்டான மாடுகளுக்கு இதுதான், இது மாதிரி இனச்சேர்க்கை இது வழியாக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இனச்சேர்க்கை பண்ணிகிட்ருக்குங்க. ஆமாங்க.
சரிங்க. இப்போ நிறைய பேர் பண்ணை வச்சுருக்காங்க. எங்களுக்கு வந்து இனச்சேர்க்கைக்கு காளை இல்லை, நாங்கள் இன்ஜெக்ஷன் மூலிமா தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. சரிங்க.
அந்த மாதிரி நம்ம காளை எதுவும் இனச்சேர்க்கைக்கு எதுவும் இப்போ இந்த மாதிரி
ஆமாம், வெளியிருந்து மாடு எந்த பண்ணையிலேருந்து மாடு கொண்டு வந்தாலும் நாங்கள் இனச்சேர்க்கை பண்ணுவோங்க. ஆமாங்க, கண்டிப்பாங்க.
பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மாடு அங்கே கொண்டு போய் பண்ணி கொடுப்பீங்களா? அந்த மாதிரி
இல்லைங்க, நம்ம மாடு வெளியே போகாதுங்க.
போக அவங்களா கொண்டு வந்தாங்கன்னா பண்ணி கொடுக்கலாம்.
அவங்களா இங்கே வந்தாங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. ஆமாம், அவங்களா கொண்டு வந்தாங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க.
வெளியில் கொண்டு போகிறது இல்லைங்க.
ம் ம்.
ஆமாங்க.
சரி. இது எத்தனை வயசு ஆயிடுச்சுங்க இந்த காளை?
இதுக்கு இப்போ 1.5 வயசு ஆச்சுங்க.
1.5 வயசு.
ஆமாங்க.
இது பியூர் ஹெச்எப் தான் இல்லை?
பியூர் கெச்சப் தாங்க. ஆமாங்க ஆமாங்க.
பியூர் ஹெச்எப். ஆ. இப்போ கிராஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஜெர்சி இந்த மாதிரி கிராஸ் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம்.
எந்த மாடாக இருந்தாலும் கிராஸ் பண்ணுவாங்க. பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். சரிங்க சரி. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் 9626045073ங்க.
ம். சரி சரிங்க. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.